அக்கா இருக்கா, அத்தா இருக்காரா?
ஆமா ஆமா.
எங்க அம்மா அப்பா இதுவரைக்கும் எங்க கிட்ட சொன்னதே கிடையாது.
இல்லையே.
ஏ மாரியம்மா, உனக்கு முக்கியமா ஒரு அக்கா இருக்கா, அக்காவோட மாப்பிள்ளை உங்க அத்தா அந்த பரமசிவம் இருக்காரு.
ஏம்மா இருக்க
அது மட்டும் கிடையாது, ஆண்டுக்கு ஒரு முறை அறுபதுக்கு அறுபது அவர்களுக்கு திருக்கல்யாணம் நடக்கும் அம்மா.
இருக்காரு. வேற என்ன? ஆமா
ஒரு கல்யாண வீட்டுல என்னென்ன சாப்பாடு உண்டோ அத்தனையும் நான் உனக்கு தாரேன்.
தாரே நம்ம
தாயே இருபத்தொரு
கதியோ.
காஞ்சிபுரத்துல பிறகு சும்மாவா?
இருக்காளோ? ஆ தர்மணி அம்மா. ஆ
ஆகையினாலே அக்கா தங்கையர்கள் எட்டு பேருமாக
சரி.
ஆமா
தாத்தாவோடு போவதற்கு ஆட்டும் என்று சம்மதித்து விட்டு கொண்டு அவன வரக்குரல்ல வரகதில வரக்குரல்ல வரகதி இந்த பாவையர்கள் எட்டு பேரும் அந்த பச்சை மாலை எடுத்துக்கொண்டு அவர கைலாச மலையதற்கு, அந்த கைலாச மலையதற்கு சாமி கண்ணபீரா அவர் கைலாசம் கொண்டு வந்து வடக்குவாச கோட்டை பார்வதிக்கு முன்னால் படகுகளையும் நிறுத்துவார்.
ஆமா.
வடக்கு வாச கோட்டையிலே அந்த பார்வதாதேவிக்கு முன்னாலே பறக்கும் படகனை நிறுத்தினார்.
ஆமா
பறக்கும் படகை பச்சைமா கோபால கண்ணன் நிறுத்தும் போது இந்த எட்டு பேரும் பார்த்தார்.
ஆமைய என்ன
இவர் இருக்கும் அழகை என் பெருமான் தங்கை அந்த சக்தி உமா பார்வதி கண்டு, அடேங்கப்பா,
கண்டு ஏ அப்ப
ஆ
ஆண்டவன் சொன்னதுல குத்தமே இல்லையே, அவ அழகா இருப்பான்னு ஆண்டவன் சொன்னாரு.
எந்த குற்றமும் இல்லை. ஆமா
ஆனா இப்படி ஒரு அழகா இருப்பான்னு இன்னை வரைக்கும் நம்ம எண்ணி பார்க்கலையே.
நினைச்சே பார்க்கலையே.
இப்பேற்பட்ட காளியர்களை இனி இங்கு நாம வைத்திருக்க கூடாது அப்படி என்று சொல்லி அந்த ஆதிபரா சக்தியாகப்பட்ட பார்வதா தேவி
ஆமா ஆமோ.
அடியாரோட வார்த்தைகள் இவ கீரைக்கு தந்த கலாத்தி கிள்ளி வந்து முளை தலைவோ வாழ்க்கைக்கு சக்கலாத்தி வாழ்க்கைக்கு சக்கலாத்தி இவன் வந்து மக முளைத்திருந்தான். நாம் மயிரான முளைக்கும் தலையாக முளைத்திரு. ஏ கண்ணா கண்ணா கோபா, நாளை ஒரு காலத்தில் நாதன் சிவன் கண்டாரா என்னத்தான மறந்திடும் ஈஸ்வரிய மனமுடி சத்திய மறந்திடும் சந்தன மாரியத்தான் சங்கரனு மனமுடிப்பார் பார்வதிய மறந்திடும் பார்வதிய மறந்திடும் பத்திரகாளிய மனமுடிப்பார். ஏ அண்ணா கோபால கண்ணா,
ஏ கண்ணா
என்ன
இவ இருக்கும் அழகுக்கு இனி இங்கு வைத்து இவளை அழகு பார்க்க முடியாது.
முடியாது.
நான் தோழி பெண்ணா வைக்கலாம்னு நினைச்சேன், ஆனா இப்போ எனக்கு கொஞ்சம் கூட அந்த எண்ணமே வரவில்லை.
ஆமா வரல, ஏன் வரல?
இவ இருக்கும் அழகுக்கு இறைவன் எப்படியும் கைலாசத்துக்கு வரத்தானே செய்வாரு.
ஆமா வருவாரு வருவாரு.
கடவுள் போகாத இடத்துல இவளை கொண்டு நம்ம வளர்க்கணும்.
சரிதானே?
கடவுள் போகாத இடம் இந்த உலகத்துல எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
பகவான் போகாத இடம் எங்கயா இருக்கு?
எங்க இருக்குன்னு சொல்லட்டுமா?
ஆஹ்
டாஸ் டாஸ்மார்க் கடையில் மாத்திரம் இருக்க மாட்டார்.
டாஸ்மாக் கடைக்கு ஆண்டவன் எப்படி போகாம இருப்பாரு?
அங்க போக மாட்டார்ல.
கடையை திறக்கும் போது ஒரு பாட்டுல உடைச்சு வச்சு ஒரு பத்தி சூடம் ஏத்தி தீபாராதனை காட்டி போதாததுக்கு ஒரு கோட்டரையை வச்சு சாமியை கும்பிடுதாங்களே, அப்போ அங்கேயும் ஆண்டவன் சிவன் வரத்தானே செய்வாரு.
என்ன? சரி யாத்தி அமைக்க இறைவா நேத்து இறைவா நேத்து ஒன்றரை லட்சத்துக்கு வித்துச்சு, இன்னைக்கு ரெண்டு லட்சத்துக்கு விற்கணும் இறைவா.
என்ன நினைச்சு கும்பிடா என்ன நினைச்சு கும்பிடாரு? ஆ சரி, நாளைக்கு மூணு லட்சத்துக்கு விற்கணும்.
அப்பதான் எனக்கு கொஞ்சம் கமிஷன் கூட கிடைக்கும்.
ஆமா அப்படின்னு நினைச்சு கும்பிடுவாரு.
ஆமா ஆ
அப்போ அங்கேயும் கடவுள் சிவன் வர வேண்டி இருக்கிறது இல்லையா?
ஆமா.
கடவுள் போகாத இடம் எங்க இருக்கு?
வேற எங்க இருக்கு?
டாஸ்மாக் கடைக்கு ஆண்டவன் வருவாரு, வேற எங்க போக மாட்டாரு.
ஆமா கல்யாண வீட்டுக்கு போ, சடங்கு வீட்டுக்கு போ.
சடங்கு வீட்டுக்கு வர மாட்டாரா? சடங்கு வீட்டுக்கு ஆண்டவன் அனுக்கிரகம் இருந்தா தான் அது சடங்கு வீடு, அப்படி இல்லைன்னா அது வெறும் வீடு தான்.
ஆமையா சரி,
அங்கேயும் ஆண்டவன் அனுக்கிரகம் இருக்கு. அப்போ சிவன் அங்கேயும் வருவார்.
அப்ப கல்யாண வீட்டுக்கு போக மாட்டாரு.
ஆ
கல்யாண வீட்டுக்கு ஐயர் ரூபத்துல ஆண்டவன் வருவார்.
ஆ அப்படியா?
ஐயர் ரூபத்துல வந்து அவர் மந்திரத்தை ஓத அக்கினி சாட்சியா தாலி கட்டுதாங்க பாரு.
ஆ ஆமா.
அப்ப அங்கேயும் ஆண்டவன் வரத்தானே செய்வாரு.
ஓம் நமச்சிவாயா கிரீம், ஓம் சவே சங்கரா கிரீம், ஓம் இருளப்பசாமி கிரீம், ஏ மாயாண்டி சுடலையே cream,
ஆ சரி. எப்பா ah
Ice cream ice cream ice cream.
ஓம் cream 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 cream.
பேசாம நீ வியாபாரத்துக்கு போகலாம்.
என்னது
பேசாம
ஐஸ் விற்க போனாலும் நல்ல வியாபாரம் ஆகும்.
பேசாம கிரீம் வியாபாரத்துக்கு போறோம்.
என்னது?
கிரீம் வியாபாரத்துக்கு.
கிருமி இல்லையா?
ஆ கிரீம் கிரீம் சொன்னீர்ல.
இல்ல கிருமின்னு சொல்லல, கிரீம் அப்படின்னு.
ஆ ஓ கிரீம்.
Ice cream.
Ice cream இல்ல, கிரீம் ஓதினாரு.
அப்படியா?
ஆ
அப்போ கல்யாண வீடு இருந்தாலும் அங்கேயும் ஆண்டவன் வரத்தான் செய்வாரு.
செய்வாரு.
சிவன் போகாத இடம் ஒரே ஒரு இடம் தான் இருக்கு.
என்ன இடம்?
காண்டவாவனம் ஆகப்பட்ட சந்தனமாம் சோலைக்கு சந்தன மகா முனிவர் மூவாசை விருத்த முனிவராகவே தன்னந்தனியாக வாழ்ந்து வருகின்றார்.
அமைய வருகின்ற
அவரிடத்திலே சென்று அட்டகாளியரை ஒப்படைக்க வேண்டும் என்று அச்சுதந்தா என்பருமா அச்சுதந்தா என்பரும் அப்படியே ஆட்டும் என்று சக்தியர்கள் எட்டு பேர் சந்தனமாஞ்சோலைக்கு தாமோதரன் வாரா.
ஆமா
சந்தனமாமுனிவரேடோ சந்தனமாமுனிவரேடோ சக்தியரை ஒப்படை ஏ சந்தனமாமுனிவரே சக்தியரை ஒப்படை வாருமையா மாமுனி எந்த தங்கை எட்டு பேர் தன்னை இவை காப்பதை காளியர வளர்க்கவே பகவானுக்கு தெரியும், பாவையர வளர்க்கவே சிவனாருக்கு தெரியும், தேவியர வளர்க்கவே அரனாருக்கு தெரியும், அரனாருக்கு தெரியும், ஆட்ட காளியர வளர்க்க அவர் என் பெருமா ஒப்படைக்க என் பெருமா ஒப்படைக்க எட்டு பேரை எடுத்துக்கொண்டு சந்தன மாமுனியோ தன்னை காப்பதை போல் காப்பதை மாரியம் வளர்த்துவாரா, கண்ணன் மாரியம் வளர்த்துவாரா. அவர் கண்ணையுமை காப்பதை கட்டழகிய வளர்த்துவார். தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா அவனை தற்காத்து வளர்த்துவான். நாலு ஒரு மேனையும் நலமோடு வளர்த்துவான். தாய்க்கு தாயாக தகப்பனுக்கு தகப்பனாக தன் குழந்தையை போலவே பெற்றெடுத்த ஒரு தகப்பனை போல பிள்ளைய பேணி பாதுகாத்து எந்த குறைகளும் இன்றி கண்ணை இமை காப்பதை போல் கண்ணுக்குள் இருக்கும் மணியை எப்படி காப்பார்களோ அதை போல் இந்த காளியர்களை வளர்த்து வந்தார் சந்தன மகாமுனிவர்.
ஆமா, அழகா வளர்த்துவாரா காப்பார்களோ? ஆமோ ஆமா.
அவர் வளர்த்து வந்தாலும் நாளைக்கு அவ கேட்கத்தானே போறா, நீர் யாருன்னு கண்டிப்பா கேட்காம இருக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்?
ஆ என்ன கேப்பா? ஆ விவரம் தெரியும் போது கேட்கத்தான் செய்வா.
இன்னைக்கு சின்ன பிள்ளை கொடுத்ததை சாப்பிடுவா, வச்சதை சமப்பா.
ஆமாப்பா.
நாளைக்கு அவ பதினாறு வயது பக்குவதை பெண்ணு ஆனா கண்டிப்பா யாருன்னு கேட்பால, நம்ம என்ன சொல்ல அப்படின்னு என் பெருமானை அழைத்து கேட்க அப்பந்தான் என் பெருமான் கோபால கண்ணன் சொன்னார்.
ஆமா, என்ன சொல்ல முடியும்? கேட்க ஆ என்ன சொன்னார்?
ஐயா சந்தன மகா முனிவரே, சாகாத மகுடனை சங்காரம் முடிக்கத்தான் இந்த மாரி காளி எல்லாம் பிறவி செய்தோம்.
என்ன சுவாமி? ஆ பறை செய்தோம்.
இந்த அம்மா இல்லைன்னு சொன்னா நாளைக்கு மகுடாசுரனை வதை முடிக்க யாராலும் முடியாது.
ஆ கொல்ல முடியாது.
இந்த உண்மையை நீ சொன்னா மூன்றே முக்கால் நாழிகை உமது சிரசு இரண்டாக வெடிக்க கடவது போ.
ஆமா. ஓடு.
சாபத்தை கொடுத்து குழந்தைகளை ஒப்படைத்து வந்தார் கண்ணபிரான்.
ஆ ஆமோ ஆமா.
அதை எண்ணி பார்த்தார்.
ஆ
எட்டு குழந்தைகளையும் இதை எண்ணத்தை நினைத்துக் கொண்டு காளியர்களை இன்னும் எப்படியாக வளர்த்து வருகின்றார்.
கொண்டு எப்படி எப்படி
அவ நல்ல வயதுமாச்சு வயதுமாச்சு ஆடி வேலையே ஆடுவார். அவ ஆறோ நல்ல வயதார் அம்மா ஆனந்தமா வளர்ந்துவார். ஏழு நல்ல வயதார் அவ இருந்து விளையாடுவார். எட்டு நல்ல வயதார் எழுந்து விளையாடுவார். ஒன்பது வயதாச்சு ஓடி விளையாடுவார். பத்து நல்ல வயதார் பாக்கியம்மா வளர்ந்துவார். என் பதினாறு வயதுக்குள்ள பதினாறு வயதுக்குள்ள மாறி பக்குவதி வெல்லுவார்.
பதினாறு வயதானது அம்மா பக்குவதி பெண்ணாகி பூத்தால் நிறைந்தால் அவள் புஷ்பவதி பெண்ணானாள்.
ஆமா பெண்ணுமானாய்.
அல்லி மலர் பூத்ததை போல் இந்த அம்மா காளி பூத்திருந்தார்.
ஆமையா
வாங்கரும்பு பூத்ததை போல் வனக்கிளியால் பூத்திருந்தார்.
பூத்திருந்தாள்
சேங்கரும்பு பூத்ததை போல் சேயிலையால் பூத்திருந்தார்.
பூத்திருந்தாள்.
ரோஜாப்பு பூத்ததை போல் இந்த ராஜாத்தி பூத்திருக்க.
ஆமோ.
ஆளாகி இருக்கும் போது அம்மா காளிக்கு அப்பந்தான் ஒரு யோசனை வருது.
என்ன யோசனை?
இதனால் இதுவரைக்கும் நம்ம சின்ன பிள்ளையா இருந்தோம், தாத்தா சொன்னதை கேட்டு நடந்தோம், எந்த குறையும் இல்லாம வளர்த்து வந்தார்.
ஆமா வளர்த்தாரு
ஆனா இன்னைக்கு நம்ம பதினாறு வயது கன்னி பெண்ணா இருக்கிறோமே, அம்மா அப்பா அருகாமையில இருந்தா தானே நமக்கு அதுக்குரிய பெருமை.
இருக்கமே. ஆமா நமக்கு ஒரு நல்ல பெருமை கிடைக்கும்.
அம்மா அப்பா அருகாமையில இல்லையே, நம்ம தாய் தகப்பன் யாரு?
யாரு யாரு
ஏன் இந்த தாத்தா நாமளை வளர்த்து வருகின்றார் அப்படிங்கிற காரணத்தை இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.
எதற்காக எப்படியாவது தெரியணும்.
தாய் தகப்பனை அறிய வேண்டும், அம்மா அப்பாவை தெரிய வேண்டும் என்று சந்தன மகாமுனிவர் வரும்போது காளியர்கள் எட்டு பேரும் எதிர்பார்த்து காத்திருந்தார்.
ஆமையா என்ன காத்திருக்கிறார்கள்.
வரும்போது மாமுனி அழைத்து, ஐயா சந்தன மகாமுனிவரே, இன்னையில் வரைக்கும் நாங்க சின்ன பிள்ளையா இருந்தோம், எங்களுக்கு எந்த குறையும் இல்லாம நீங்க வளர்த்து வந்தீங்க.
அழைத்து, ஐயா சரி நல்லா வளர்த்தீங்க
நாங்க இன்னைக்கு பதினாறு வயது பக்குவதி பெண்ணாகி கன்னி பெண்ணா இருக்கிறோமே, கன்னி பெண்ணா இருக்கும் எங்களுக்கு அம்மா அப்பாவை தெரிய வேண்டும் ஐயா.
இருக்கமே. ஆமையா
ஆகையினால் உள்ள விவரத்தை நீங்க சொல்லணும் என்று காளியாரும் கேட்ட போது இந்த மாரியம்மா வார்த்தை கேட்டு மாமுனையும் சொல்லுவார், வாரும் அம்மா மாரியம்மா வார்த்தை ஒன்று சொல்ல கே, உங்க அம்மா யாரு அப்பா யாரு அடியனுக்கு தெரியாதம்மா, தாயும் யாரு தகப்பன் யார் நான் தாத்தாவுக்கு தெரியாதம்மா.
ஆமா.
ஏ பேத்தி, உங்களை வளர்க்கணும்னு சொல்லி ஒப்படைத்தார் அந்த கோபால கண்ணன்.
என்ன தாத்தா கண்ணபெருமான்
உங்களை வளர்க்கத்தான் சொன்னாரே தவிர உங்க வாழ்க்கை வளர்ப்பத்தை என்கிட்ட சொல்லல,
விளப்பத்தை சொல்லவில்லை அம்மா,
தாய் தகப்பனே என்கிட்ட சொல்லல, தற்காத்து என்னை வளர்த்து வர சொன்னார்.
சொல்லல.
அதனால தாத்தாவுக்கு எந்த விவரமும் தெரியாதம்மா.
அம்மா எதற்காக?
ஏன் சொல்லலைன்னா விவரத்தை சொன்னா அவர் தலையெல்லாம் வெடித்து போகும்.
ஆமா
அந்த சாபத்தை நினைத்ததுனால சந்தன மகாமுனிவர் சொல்லவில்லை.
சொல்லவில்லை.
தாத்தா, அப்ப எங்க அம்மா அப்பாவை நாங்க பார்க்கணும்னு ஆசையா இருக்க, எங்க தாய் தகப்பனை அறியணும் தெரியணும்னா நாங்க என்ன செய்ய?
என்ன பேத்தி? நாங்க பார்க்கணும் தாத்தா.
ஆ
நேமித மாலைகள் இருந்தால் உடனே ஆலயத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது மாலை சாத்தி கொண்டிருக்கின்றது. நேமித மாலைகள் இருந்தால் உடனடியாக பக்த கோடி மக்கள் உடனே கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சாமிக்கு மேல மாலை சாத்தக்கூடிய பக்தர்கள் உடனடியாக மாலையை கொண்டு வரும்படி விழா கமிட்டியால் அழைக்கப்படுகிறார்கள்.
அப்படியாக இருக்கும் போது சந்தன மகாமுனிவரிடத்திலே சக்தியர்கள் இந்த வார்த்தையை கேட்க பார்த்தார் மாரியம்மா, அம்மா அப்பாவை பார்க்கணும்னு சொன்னா நாங்க எப்படி பார்க்க?
சரி, கேட்க என்ன எப்படி பார்ப்பது?
எம்மா பேட்டி, நீங்க அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம்.
ஏ பேத்தி வேண்டாம்
அப்படி உங்க அம்மா அப்பாவை நீங்க அறியணும் தெரியணும்னு சொன்னா உங்களை படைத்தது யாரு?
சொன்ன படைத்தது பகவான்.
பகவான் சிவபெருமான்.
அமைய
அந்த ஆண்டவனை எண்ணி நீங்க அக்கினி யாகத்தை வளருங்க.
வழங்க
ஏன் அக்கினி யாகத்தை வளர்க்க சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன
ஆண்டவனுக்கு அக்கினின்னு சொன்னா சுத்தமா பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது.
பகவானுக்கு தீன்னு சொன்னா ரொம்ப பயம்.
ஆ ரொம்ப பயம்.
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதத்தை பார்த்தா பயமா இருக்கும்.
ஆமா
அமைய
சில பேருக்கு தண்ணியை பார்த்தா பயமா இருக்கும்.
தண்ணியில கண்டம் இருப்பாங்க.
ஆமா, சில பேருக்கு தீய கண்டா எல்லாருக்குமே பயம்தான்.
சரி, பயந்தா
இருந்தாலும் சில பேர் கொஞ்சம் துணிச்சலா இருப்பாங்க.
ஆமா
சில பேருக்கு பாம்பு கண்டா பயம் வரும்.
ஆமா, எனக்கு எனக்கு என் பொண்டாட்டி கண்டா பயம்.
வரும் வரும். பாம்ப கண்ட
எதுக்கு தாத்தா?
எனக்கு என் பொண்டாட்டி கண்டா பயம்.
அப்ப பொண்டாட்டியா அது பேயா?
ஏன் பயம்?
இல்ல அவ கொஞ்சம் கனத்தாளு,
ஆ சரி,
சரி
திடீர்னு ஏதாவது பேசுனா படக்கு கை நீட்டுவா.
சரி,
அதனால என் பொண்டாட்டி கண்டா பயம்.
அப்படியே
ஆ கட்டிய மனைவி வந்து கொட்டிய தேளா இருந்தா அவளை வச்சு என்ன செய்ய முடியும்?
என்ன அதுதானே மனைவி.
கட்டிய மனைவி அவ கொட்டிய தேளா இருந்தா அவளை வச்சு என்ன செய்ய முடியும்?
ஆமா கொட்டி
ஒண்ணுமே செய்ய முடியாது, கொத்தி உன்னைய கொன்றுவா.
எதுக்கு ஆ எதுக்கு எடுத்தாலும் படக்கு படக்குன்னு பேசினான்னா அவட்ட எதையும் வாங்கி சாப்பிட முடியுமா?
அதானே முடியாது.
ஒரு பெண்ணா பிறந்தா கட்டிய மனைவி வந்து ஆம்பளை முகத்தை பார்த்து சேவை செய்யணும்.
அமைய ஆமா
நம்ம ஒரு வாட்டி கேட்கும், ரெண்டு வாட்டி கேட்கும், மூணு வாட்டி கேட்கும்.
அமைய ஆ கோரிட்டு வா
எப்பல ஒரு சிம்ம தண்ணி கோரிட்டு வா, எப்பல ஒரு சிம்ம தண்ணி கோரிட்டு வா அப்படின்னு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி கேட்டு அது வாங்கி சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்குமா?
கேட்டு தண்ணி குடிச்ச மாதிரி இருக்காது,
பெண்ணா பிறந்தவ மல்லு கட்டி எந்த காரியத்தையும் செய்ய முடியுமாண்ணாச்சி?
முடியாது.
மனதார அன்பார என்ப ஒரு காரியத்தையும்
ஆ
ஆ
மனசுல நினைச்சு மனசார செய்யணும்.
மனசார கொடுக்கணும்.
ஆஹ்
மல்லு கட்டி மல்லு கட்டி வாங்கி சாப்பிட்டா அது சாப்பிட்ட மாதிரி இருக்குமா?
அது உடம்புல சேருமா? முதல்ல உடம்புல சேராது.
ஆ அதை நீங்களே சொல்லுங்க அண்ணாச்சி. ஆ ஆமா, என்ன
அதனால எம்மா காளியர்களே, ஆண்டவனுக்கு அக்கினியை கண்டா பயம்.
பயம்
அந்த அக்கினியை நீங்க வளர்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவன் அக்கினிக்கு பயந்து இங்கு வருவார்.
வருவார்
உங்க அம்மா அப்பாவுடைய விவரத்தை நீங்க தெரிந்து கொள்ளலாம் என்று சந்தன மகாமுனிவரோ சக்தியர்களை அழைத்து சொல்ல, காளியர்கள் எட்டு பேரும் அப்படியே ஆட்டுமன்றி சம்மதித்து குளித்துமல்ல நீராடி குளித்துமல்ல நீராடி கோல வல்ல பட்டோடுத்தி காளியர்கள் எட்டு பேரும்
என்று அம்மா சம்மதித்து
எட்டு பேரும்
அக்கினிய வளர்க்க வேண்டும்,
வளர்க்க வேணும் வேண்டும்
வளர்க்க வேண்டும், ஆண்டவனை அழைக்க வேண்டும், ஆண்டவனை அழைக்க வேண்டும்.
அழைக்க வேண்டும் அழைக்க வேண்டும் அழைக்க வேண்டும்.
நம்மை ஆழமாதை வளர்க்க இறைவனையோ வேள்வியமோ வளர்க்க. அந்த விமலனையோ அழைக்க என்று காளியர்கள் எட்டு பேர் அந்த கடவுளையும் மனதில் எண்ணி சந்தனமஞ்சோலை சார்ந்து கொண்டு தரமணி சந்தனத்தால் கோலம் பாலால தரமணி பன்னீரால் கோலம் மாவு கொண்டே தரமணி தரமணி மஞ்சளையால்
அது.
நாயனரை விடித்து வைத்து நேரநாளி நேரம் தீபங்களை ஏற்றுவார். கோலமிட்ட இடம்.